சந்திரன் செவ்வாய் சனி இணைவு சந்திர திசையில் ஏற்படும் விளைவுகள் மற்றும் பரிகார தானங்கள். மிதுன லக்னத்திற்கு சந்திரன் இரண்டாம் பாவ அதிபதியாகும். ராசி கடகத்தில் சந்திரனே ராஜாதிபதி. ஆனால் அதே இடத்தில் செவ்வாயும் பாப கிரகம் சனியும் வெறுப்பு பார்வை தருபவர் இருந்தால் மனதில் சோர்வு, எதிர்பாராத அச்சம், குடும்ப பொருளாதாரத்தில் தடைகள், உடல் ஆரோக்கியத்தில் இடையூறு, மன அழுத்தம், நீரிழிவு, பித்தம் தொடர்பான பிரச்சனைகள். செவ்வாய் மற்றும் சனி ஆகிய இருவரும் சந்திரனுடன் சேர்ந்திருப்பதால் மனதின் அமைதி குலைவது, தாயின் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவது, வசதிகளை அடைய போராட வேண்டிய நிலை உருவாகும். சந்திர திசையிலுள்ள சவால்கள்: மனக்கழிப்புகள், ஏமாற்றங்கள், தனிமை உணர்வு, தாயார் அல்லது தாயின் வழித்தோன்றல்களுடன் தொடர்புடைய பிரச்சனைகள். செவ்வாய் சனி சமன் கடன், நோய், வம்பு வழக்கு வரலாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தருணம். தானங்கள் பரிகாரங்கள்: வெள்ளை அரிசி, பசு பால், வெள்ளை துணி, வெள்ளை பூக்கள், சந்தனம், புடவை தாய்மார்களுக்கு நல்ல அமைப்பை தரும். செவ்வாய் சிவப்பு துணி, உளுந்து பருப்பு, செம்மஞ்சள். சனி கருப்பு உளுந்து, கருப்பு துணி. கோவில்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுதல், ஏழைகளுக்கு எண்ணெய் வழங்குதல். வழிபாடுகள்: சந்திரனுக்கு சோமவாரம் அம்மன் வழிபாடு. செவ்வாய்க்கு செவ்வாய் அன்று முருகன் வழிபாடு, கந்த சஷ்டி கவசம். சனிக்காக கால பைரவர், ஐயப்பன், ஆஞ்சநேயர், விநாயகர் வழிபாடு நல்ல மாற்றத்தை தரும். விசேஷ பரிகாரம்: சந்திரன் செவ்வாய் சனி இணைவு உள்ளதால் தண்ணீர் தானம், தயிர் சாதம் தானம், பிரதோஷ வழிபாடு அதிகமாக மேற்கொள்ளுதல். செவ்வாய் சனி இணைவு உள்ளதால் எல்லை காக்கும் தெய்வமான பாண்டி முனீஸ்வரர், கருப்பணசுவாமி வழிபாடும் ஆயுதங்கள் தானம் செய்வதாலும் நல்ல மாற்றம் தரும்.